ஹலோ ஹலோ ஹலோ. நம்ம ஒரு டைலர் தான் ஊழ கட்ட முட்டை பையன் ஒரு லவுக்கையில தன்னலத்தான் முதுகு பக்கம் வச்சு போட்டா. நாங்க பார்க்க வந்த இடத்தை எல்லாம் கொக்கி வச்சு தட்டி போட்டா. காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா ஆடி மாசா ஓடிருக்கு வாடி உள்ள காட்டு ரோசா ஐயா வாடி உள்ள காட்டு ரோசா. ஏ ஏ ஏ
பாப்பா.
நல்லா நீ போட்டா இருந்தேன். அவங்களுக்கு பத்துலி ஆரம்பிச்சிருச்சு, நீ போட்டா இருந்தேன். அவங்களுக்கு பத்துலி ஆரம்பிச்சிருச்சு, அது ஆரம்பிச்சிட்டு போட்டு நீ போட்டா தானே எடுத்துட்டு இருந்த, எடுனே.
ஆமா, அவர் குரு குருன்னு உக்காந்துருக்காரு. நீ love you love you love you.
Love you நான் சொன்னேன், போஸ்ட் கொடுத்தாரு. அண்ணே வடிவேல் அண்ணே, நல்லா இருக்கியா?
தங்கச்சி நல்லாவே இருக்கிறேன் சாமி.
உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆயிடுச்சு.
பார்த்து அது உண்மையான வார்த்தை தான்.
உண்மையாலுமே நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சாமி.
வருஷத்துல முத நாள் எம்பெருமானே ஈஸ்வரா.
ஆமா. மொச்சக்கோட்டை பெருமாளே.
அது அப்புறம் அண்ணே மாறும் தண்ணே, உங்கள் நலத்திற்கு ஏதும் குறை உண்டா?
சரி
சரி, சந்தோஷம். அண்ணே தனவாளண்ணே, ஐயோ எது
சரி சரி
போச்சே, சொல்லாத சொல்லாத. அண்ணே மாறி தண்ணே, உங்களை ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இந்த மட்டமர யோ போயா, நான் ஆடை கட்டி தள்ளலாம்
சரி. ம். ஆமா.
யார பத்தி என்ன வார்த்தை சொல்லிட்டேன்?
ம்.
நான் தான் நல்லா இருக்கீங்களா? எவ்வளவு பெரிய வார்த்தை டே, எப்போ நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ,
தான் எவனே தூங்குறேன் எழுப்பிட சொன்னாலே எழுப்பன தானே. அவனை என்னடி ஒண்ணு எழுப்பட்டும்?
டவுசரை பிடிச்சி கழட்டி விடு.
நல்லா தூங்கட்டும், அவங்க எல்லாம் நல்லா தூங்கட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கோணலா இருந்தா நேரம் நிமித்துடா, வேணா வேணான்ட்டு கொண்டு போய் ரெண்டு டான்ஸ் போறதுக்கு நடுவில் விட்டு நிமித்துறா.
பலடா தம்பி, நல்லா வருவேன்.
அதனால ஒளி என் ஒளி பேருக்கு அண்ணன் நீங்க நல்லா இருக்கீங்களா? இந்த இதெல்லாம் கொஞ்சம் பேச போறது ஸ்டார்ட் வச்சீங்கன்னா நல்லா இருப்பீங்க. Hello
ஆ super.
Hello super.
அதனால அண்ணே அந்த மாதிரி போடா போட மாட்டேங்கிறோம்.
ஆ ஆமா,
வளர்ந்து வாய் கேடு கஷ்டம் புள்ள பெத்தா அதுக்கு தான் கேடு.
அதுக்கு தான் கேடு. ஆமா.
பேசாம இரு, வெளியே சொல்லாத. அதனால சுடுன்னு சுருக்கு நச்சு தருந்த பச்சை பிள்ளை கிளியே வைக்கல.
வைக்க.
போவோமா போயிடுவோமா?
சரி. ஆ ஏன்?
நான் போக மாட்டேன். யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற? ஆனா சத்தியம்னு சொல்றேன், நெளிவுக்கு வந்ததுல இருந்து இந்த மாதிரி நெளிப்பு யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆ
இல்ல மூடி விட்டா ஏ ஏன்டா உன் குஞ்சு தெரியுதா? மூட ஓட்ட சட்டி போடாதன்னு சொன்னா கேக்குறியா? அவனே ஓட்ட சட்டி தான் போட்டிருக்கேன்.
அதாம்மா காத்தோட்டமா இருக்கு.
என்னடா அவன் காத்தோட்டமா இருக்கும், நல்லா குளு குளு குளுன்னு சில்லு சில்லுன்னு.
ஆமா ஆமா.
செவ்வாய்மா
ஆ
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி
கண்ணிமைக்கும் நேரத்திலே நான் காதல் கொண்டேன் அடி.
கையில் வந்தா கழுத்து நடி போது போனே நடி உன்னை ஒரு தடவை பார்க்கவில்லை காது போனே நடி உன்னை காணாத பொழுது இல்லை.
கண்ணிமைக்கும் நேரத்திலே நான் காதல் கொண்டேன் அடி.
பல பழக்கும் பார்வையில
ஆஹா
என்ன சொல்லி நான் பாட
ஆஹா
என்னவெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு
ஓடே.
அடி துடிக்கும் சிங்காரியே
ஆஹா
கண்ணத்தை பறி கொடுத்து
கண்ணி வைக்கும் நேரத்திலே. ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஏ
பல தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்ல.
சரி.
மரம் போல நான் கிடக்கேன், என்ன யாரும் இல்ல.
ஆமா சாமி.
எல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கவா, நான் கொஞ்சி மட்டும் உன்னை பார்க்க கால்கால போட்டு
ஆஹா போடு.
திருடி பழக்கம் இல்ல, ஆனா சொல்லுங்க நானே ரெடி.
ஆஹா
பார்க்காத நேரத்துல உன்னை பார்க்கிற செஞ்சேனையா, எண்ணி முக நினைவுலங்க அந்த நினைவுல கைய
தண்ணி மட்டும் நேரத்திலே நான் காதல்.
ஒரு பாட்டு அண்ணே முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சுல்ல?
முடிஞ்சிருச்சு. ஆமா.
எப்படி
ஆ சூப்பரு
யாரு அப்படி தெரியாது சொல்லுங்க.
சூப்பர்மா ஆட்டம். ஆ
சொல்லக்கூடிய வார்த்தையில ஒரு வரி விட்டுருச்சு பொருள் மாறிடுமே.
ஆ அப்படியா?
அதனால சொல்லக்கூடிய வார்த்தையில கவனமா இருக்கணும்.
ஆ ஆ ஆ
நீ கொஞ்சம் ராமா, நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
ஆனா நீ குஞ்சு மேலேயே கண்ணா இருக்கிற.
அவன் காமிச்சுக்கிட்டே இருக்கானே.
அது காத்தோட்டமா இருக்கட்டுமே கழுத.
நல்லா மொளா பிச்சை வச்சுட்டு பேசாம
ஆ அப்படி போடுற சிங்கக்குட்டி.
போட்டு விடணுமா?
ஆ
டவுசருக்கு நான் எங்கடா போறது?
உன் சட்டி அப்படியும் போட்டுட வேண்டியதானே, இல்லைன்னா வாங்கிட்டு வந்து போடுறா.
என்னது அவனுக்கு பெருசா இருக்குமே. என் இடுப்பு கொஞ்சம் பெருசு. இடுப்ப ஞாபகப்படுத்தாதீங்க. ஒத்தனொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவனே என்னோட அழகு மாமனே. காத்திருக்கிறனே, நான் உனக்காக கூட்டிருக்கிறேன். அந்த ராமா, ராமா
ராமா உக்கால ராமா.
பாடல் கொஞ்சம் சும்மா அந்த ராம சீதா போல மாமா நீயும்.
சரி சரி. ஆ ஆ பார்வையில கட்டிய நீ ஆஹா ஏ ஏ ஆஹா ஏ.
அண்ணே மாறி தண்ணே, நான் தீர்மானம் அங்க வச்சுட்டேன். வச்சனா வைக்கலையா? நக்குனா டக்குன்னு டக்குன்னு டக்குன்னு. NAKKU U இல்ல, யூ இல்ல, யாருமே இல்ல, யூ இல்ல, யூ இல்ல, யூ யூ இல்ல, வேணாம்.
இதுக்கெல்லாம் சரிப்பட்டு நாங்கள்.
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் மாமா. உன்னோட நினைப்பா உள்ளத்துல இருப்பா. மாமா நான் உருகி போனேன் மாமா. கட்டி கடிச்சு உன்னை நான் உருகி உன்னோட நினைப்பா இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்துல இருப்பா. உன்னை நினைச்சு
ஏ நீ ஆடுமா ஏமா?
உன் வெட்டியா புட்டு விடுவேன்.
என்னது?
அப்புறம் புட்டா வெட்டி ஆயிரு பாத்துக்க.
ஏ தங்கச்சி, என்ன சாமி இப்படி பாப்படுற?
நீ என்ன பாட்டு பண்ண? நீ என்ன பாட்டு பண்ணப்ப?
கோகிலா பூ நல்லா இருக்குன்னு பண்ண, இது குறையாயா?
ஏ பூவு நல்லா இருக்கும் பண்ணி.
ஆமா, பூ எப்படி வச்சிருக்கிற? பூ நல்லா இருக்குன்னு தான் நான் சொன்னேன்.
பூக்கு இல்லைங்க,
உனக்கு எப்படி ஆத்தா கேட்டுச்சு?
எனக்கு பூன்னு சொன்னீங்களா, அதுல கூ கேட்டுச்சு.
ஆமா, அடட, நல்லாவே காது கேக்குதப்பா. இன்னொரு தாட்டி பாடுறேன் கேளு.
அப்படியா?
இல்ல பிள்ளை ரொம்ப சங்கடப்படுது, வேணாம்.
நான் நாடகத்தை நிறுத்திப்படியே உன் பெட்டியா அப்புறம் புண்டை பெட்டியா போயிரு பாத்துக்க.
என்ன பட்டி அது?
புண்டு போன பெட்டியா போயிரும்.
ஓ சமாச்சாரம் ஏன் கிட்ட சொல்லாதே.
என்னம்மா நான் உனக்கு தாரேன்னு சொல்ல வரையில பேசுற? மாமா ஒண்ணு மாலையிட மாமா ஒண்ணு மாலையிட என்னோட
ஏ
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வாழ்வில் ஊர்வலம்மா ஜோடி கிளிகள் கூடியிருந்து ஆனந்த பண்பாடுமே.
பல பல.
நக்குனா நக்குனா
அதான் எப்படி வைக்கிறாங்க பாத்தியா இல்லையா? சும்மா செஞ்சு விடுவாங்க.
செஞ்சுமே நக்குனா. யார் யாரைய
ஏ அடியாப்பா.
காதல் வைபோகம் பூவில் மேடை அமைத்து பூவே உன்னை அழைத்தார். படபடப்பு துடி துடிப்பு கல்யாண பரபரப்பு. ஆசை தோசை பலபட ஆசைப்பட்ட கை கை ஒரு கை போதாது போய் எங்களுக்கு கை கை கை. நான் பிறந்த பத்தூருக்காரி, நான் பிறந்த எல்லாம் காரி, மாமா பிறந்த பத்தூருக்காரி, பிறந்த எல்லாம் காரி, மாமா அழகா பார்த்தா அடக்கி வச்சா
ஆசை தோசை அப்பளவாட.
நான் குளிச்சு.
முறையேறி போனா மீன் கடலாம் மோசம் பெறும் நான் கடிச்ச முக்காலி பள்ளமோ 4 கோடி எல்லாம் நான். எப்படி நெளிப்பு அடுத்தல?
ஆ தங்கச்சி வந்து ஆ ஆ சரி.
அண்ணே வடிவேல் அண்ணே, நான் வந்து உங்கள்கிட்ட வரலான் இருக்கேன்.
ஏன்ட்டு வர்றியா சாமி?
ஆமாங்க, உங்கள்கிட்ட ஆடி வர்றேங்க, ஒரு மரியாதை.
என்னத்துக்கு வர்ற? ஆடியா? சரி வா சாமி வா.
வந்துடவா?
ஆ
உங்களுக்கு என்ன கூட்டம் போடுறது? அந்த ஐயாவுக்கு அதுல கோளாறு.
என்னது அப்படியெல்லாம் கோளாறு சொல்லப்படாது. 3 பொண்டாட்டி கட்டியிருக்கிறேன்.
3 பொண்டாட்டி கட்டித்தான் 3வது கட்டி வாங்கியிருக்கிற.
எப்படி
3 பொண்டாட்டி கட்டித்தான் 2 வித்துட்டு 3வது வாங்கி.
என்ன ஏழு கூட வாங்குவேன், வயசு இருக்குல்ல.
சரி, அந்த பாட்டு உங்களுக்கு கொடுக்கல,
ஆஹா புடுக்கு இருக்குதும்மா.
இதா பிடிக்கலன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ சரி.
உனக்கு இருக்கா நானாயா பார்த்தேன். சோதனையா இருக்குது. இந்த வேலையா போட்டு வந்து நீ நாடகத்துக்கு தெரிஞ்சு நான் வந்திருக்க மாட்டேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
நம்ம நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
நல்ல பாட்டா பாடு.
நல்ல பாட்டா நான் பாடவா?
ஆ ஆ பாடு பாடு பாடு.
இப்ப பாடவா?
ஆ பாடு.
நாடு செழிக்க வேணாம், நல்ல மழை பெய்ய வேணும்.
அது விடிய காலையில் பாடுறதம்மா.
காலையில பாடணுமா?
ஆமாம்.
இப்ப பாடக்கூடாதா?
ஆ ஆமாம்
இப்ப பண்ணா கேஸ் ஆயிரும். கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், முட்டை குழம்பு உங்க எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான்.
ஆமாம். ஆனால் நீ ஆடுறியோ இல்லையா, அது ஆடுதுமா பாசி தாயே.
எதுங்க இதுவா? இது பானியாச்ச ஆசைட்டா.
சரி சரி. ம்
அது என்ன பழக்கம்? சரி, அந்த மாதிரி நல்ல பழக்கம்லாம் நம்மகிட்ட இல்ல. அந்த ஒரு புள்ள அங்கிட்டு கத்துது, எதுக்கு கத்துதுன்னு தெரியல.
இல்லை. ஆ
சுமந்திரத்துல இருந்துதான் கத்தணும்னு நினைச்சேன்.
சரி.
வந்துருச்சு வந்துருச்சு, கிறுக்கெல்லாம் வெளுத்துட்டு வந்துட்டாங்க, வந்துருச்சு.
ஆ
அதனால மாறி தன்னே வந்துடவா? நீ இவ்வளவு பவ்யமா இருக்க, நல்ல பிள்ளையா இருக்கனே நீ. வர வர ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளையாகிறனே. இப்படியே இரு, அப்பதான் எனக்கு பிடிக்கும். என்ன அது பிடிக்கும்னு சொன்னேனே, வேகவே இருக்கு. நான் போய் பார்க்கட்டுமா? சிசிடிவி கேமரா கேட்டுமா இருக்கா இல்லையான்னு? கேமரா பாவி பயல நீக்ரோ காரனடா நீ. சரி அண்ணே, நான் ஒரு மரியாதைக்குரிய தங்கச்சி. அப்படியாடா நீ?
நீ நடிப்ப அப்படியே நாடகம்.
எங்கிட்ட இருந்துடா வந்தீங்க பாவி பெடல கெடுக்கிறதுக்குனே வந்துட்டாடா அப்பா. மச்சாமி சருவா லட்சுமி எல்லாம் எங்கிடுமா மச்சான் கண்ணு பத்திரமா போட்டு பத்திரமா கையொடி சேரம் எல்லாம் அட எல்லாமே பிரம்ம வச்சானே அட எல்லாமே என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர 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 ஐத்தானே நீ என்ன தர.
தருவா.
தனோடனே வரவா பஞ்சவர்ண பச்சை கிளி என் மாமாவுக்கு நான் புடிச்ச கிளி. பஞ்சவர்ண நான் பச்சை கிளி என் மாமாவுக்கு நீதான் எனக்கு பாகுபலி. நம்ம உன்னாலதான் தீபாவளி. நீ நெளிவு பாக்குற, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
இல்ல இல்ல, பையங்க அப்படி பண்றாங்க.
நீ நெளிவு பாக்குற, நீ கண்டுபிடிச்சிட்டேன். ஏ வட்டக்காளி, நீ செத்து, நீ செத்து. கொக்கா கோலா குலுக்கி வச்சா பொங்கும். நீ பாம்பண்ணா மழை மாமா, அது என்ன மலை பாம்பா? அனகொண்டாவே விட்டாலும் எந்திரிக்க மாட்டேன்னு புள்ள தூங்குது. நான் தான் வந்தேனா? நான் எதுக்கு வந்து அவன்கிட்ட குடும்பம் நடத்த வந்து வாய பாரு, நல்லா ஆசை. எங்க வாக்கா? பரவாயில்லடா, நாடு முன்னேறும் அப்படிதான்.
நீ தான்டா நல்ல மனுஷன்.
இந்த நீ
பாத்தியா இல்லையா? உன்னைய பார்க்காம அங்கிட்டான் திரும்பி உட்காந்துருக்கான், பாத்தியா இல்லையா?
இங்க நீ எல்லாம் தூரம் அவனோட சேர்ந்தவன். அங்க நிக்கிறான் பாரு, இந்த பெட்டிக்காருக்கு பின்னாடி ஒருத்தன் நிக்கிறான் பாரு, துண்டை கையில வச்சுட்டு. தாளக்கார அன்னை அந்த இருக்குமா? இன்னமும் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வாமா வாமாங்கிற வேகமா.
அப்புறம் வரேன்னா அப்புறம் வரேன்னு சொல்ல முடியும்.
சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ காரையில நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வரீங்களா இல்ல வீட்டுக்கு போறீங்களா?
மாமா சாப்பிட வரீங்களா இல்ல சமைச்சு தரீங்களா? சீரக சம்பா மாமா சீரக சம்பா மச்சான் சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன். மாமா சோறு சமைச்சிருக்கேன். சீரக சம்பா பழத்தாரு நல்ல ரசமும் வச்சிருக்கேன். மாமா ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வரீங்களா இல்ல சமைச்சு தரீங்களா? மாமா சாப்பிட வரீங்களா இல்ல வீட்டுக்கு போறீங்களா? ஏ சீரக சம்பா. இத்தனை நாள் எங்க இருந்த எங்க கண்ணுல ஏன் விழுந்த? இத்தனை நாள் எங்க இருந்த எங்க கண்ணுல ஏன் விழுந்த? எந்த பக்கம் திரும்பினாலும் நீதான், உன் முகம்தான் எனக்கு தெரிகிற கையில தொட்டா கரைஞ்சு போகிற மாமா. அந்த முடியும் நெஞ்சம் ஒண்ணு நினைச்சு உருகி போகிற அம்மா. கண்ணனிய காதலியே பொன்னணிய பூமுலியே, கண்ணனிய காதலியே பொன்னணிய பூமுலியே, கட்டி வர ஆழம் போல நானே உண்மைதானே. ஓ அன்னையில சின்ன இலையத்தான் கண்டு வச்சிருக்கிறேன் நான். அதை தொட்டு பிடிக்கணும் நானே. கண்ணனிய காதல் போடும்
என்ன போன் வருதா?
போதும் மீனத்துக்கு தக்கன சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி விளையாட வந்தாளா.
போதுமா? இல்ல இல்ல பாடு.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி விளையாட வந்தாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி விளையாட வந்தாளா.
லா, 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 லா.